திவ்வியன் குரல் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய திவ்வியன் குரல் நிகழ்ச்சியிலே கனடிய மண்ணிலே டொரண்டோ மாநகரில் அமையவிருக்கும் தமிழ் சமூக மையம் தொடர்பாக சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ளலாம் என்று விரும்புகின்றேன். தமிழர்களாகிய நாங்கள் தாயகத்தின் சூழ்நிலைகள் காரணமாக இடம்பெயர்ந்து புலம்பெயர்ந்து இந்த தேசத்திலே வாழத் தொடங்கி மூன்று நான்கு தசாப்தங்களை கடந்து கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய பிள்ளைகள் பலரும் நல்ல நிலையிலே கல்வி கலைகளில் உயர்ந்து பொருளாதார ரீதியிலே செழிப்பாக வளர்ந்து நல்ல நிலையிலே இருக்கின்றார்கள். பல தொழில் அதிபர்கள் இருக்கின்றார்கள். பலர் நல்ல உயர்ந்த பதவிகளிலே இருக்கின்றார்கள். அவர்கள் எத்தனையோ துறைகளிலே சிறந்து விளங்குகின்றார்கள். பொருளாதார ரீதியிலான பல முன்னேற்றங்களை நாங்கள் கண்டிருக்கின்றோம். ஆகவே இந்த சூழலிலே இந்த கனடிய மண்ணின் மண்ணிலே நாங்கள் எங்களை தொடர்ந்தும் தக்க வைத்துக் கொண்டு வாழ்வதற்கும் எங்களுடைய வருங்கால சந்ததியினர் எங்களை பற்றிய நினைவுகளோடு தங்களுடைய கலை, கலாச்சாரம், பண்பாடு, விழுமியங்களை தொடர்ந்தும் எடுத்துச் செல்வதற்கும் எங்களுக்கு தமிழ் சமூக மையம் என்ற ஒரு அமைப்பு மிகவும் அத்தியாவசியமானதாகும். அந்த முயற்சியிலே தான் நாங்கள் இப்பொழுது தொடர்ந்து வேலை செய்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே இதற்கு தேவையான நிதியை நாங்கள் சேகரிக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அதற்கான கால கெடு மிகவும் அண்மியதானதாக இருக்கிறது. தமிழர்கள் என்ற அடிப்படையிலே எங்களை அடையாளம் கண்டு எங்களுக்கான ஒரு பெரிய உதவியாக கனடிய அரசும் மாகாண அரசும் எங்களுக்கு இந்த நிலையத்தை அமைப்பதற்கு பல உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றது. ஆகவே நாங்கள் சேகரிக்க வேண்டிய பணம் நாங்கள் எதிர்பார்க்கின்ற இலக்கை என்னும் அடையாமல் இருப்பதை நாங்கள் இந்த நேரத்திலே கவலையோடு பார்க்க வேண்டும். எங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக எங்களுடைய கைக்கு வருகின்ற இந்த நிலையத்தை நாங்கள் ஒரு பொழுதும் கைவிடாமல் இருக்க வேண்டும். ஆகவே எங்களுக்கு தேவையான, அதாவது எங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த இலக்கை பொருளாதார ரீதியாக, நிதி ரீதியாக அந்த இலக்கினை நாங்கள் அடைய வேண்டியவர்களாக இருக்கிறோம். எல்லோரும் ஒன்றுபட்டு இங்கே மூன்று லட்சத்துக்கும் மேற்பட்ட தமிழ் மக்கள் இருக்கிறார்கள் என்பது எங்களுக்கு தெரிகின்றது. ஆகவே எல்லோரும் ஒற்றுமையாக கை கொடுப்போமாய் இருந்தால் நிச்சயமாக இந்த இலக்கை இந்த குறுகிய காலத்துக்குள் நாங்கள் நிச்சயமாக அடைய முடியும்.
இந்த தேசத்திலே எத்தனையோ நிகழ்ச்சிகளை பெரிய பாரிய செலவுகளிலே நடத்தி இருக்கின்றோம். தென்னிந்தியாவிலே இருந்து வருகை தந்த சினிமா நட்சத்திரங்களுக்கு நாங்கள் காசுகளை அள்ளி கொடுத்திருக்கின்றோம். தனிப்பட்டவர்களின் கலை நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் நாங்கள் அள்ளி அள்ளி கொடுத்திருக்கின்றோம். ஆகவே இது எங்களுக்கு எதிர்காலத்துக்கு தேவையான ஒரு முக்கியமான நிலையம் என்பதை மனதில் இருத்தி கொண்டு நாங்கள் இதற்கு உதவி செய்ய வேண்டும். இது உதவி என்பதை விட எங்களுடைய பங்களிப்பாக இருக்க வேண்டும். நாங்கள் இந்த கனடிய மண்ணிலே வாழ்ந்ததுக்கு எங்களுடைய அடையாளமாக, ஒரு பண்பாட்டு அடையாளமாக, எங்களுடைய பாரம்பரியத்தை தொடர்ந்து எடுத்து செல்லுகின்ற ஒரு நிலையமாக, எங்களுக்கு எங்களுடைய பிள்ளைகள் எதிர்காலத்திலே இதை பல பல விடயங்களிலே பாவிக்கக்கூடிய ஒரு பொது நிலையமாக இந்த நிலையம் அமையும் என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். உண்மையிலே தமிழர் தமிழ் கலாச்சார மையம் என்பது ஒரு சமூகத்தின் ஒன்றுபட்ட ஒரு இருப்பை வெளிப்படுத்துகின்ற ஒரு நிலையமாகும். சமூக ஒருங்கிணைப்பை கொண்டு வருகின்ற ஒரு நிலையமாகும். ஒரு புதிய வரலாற்றை நாங்கள் இதன் மூலம் சாதிக்க முடியும். எதிர்கால சந்ததிக்கு நாங்கள் விட்டு போகின்ற ஒரு நிரந்தரமான நிலையமாக இந்த தமிழர் சமூக மையம் விளங்கும் என்பதை நாங்கள் நிச்சயமாக உணர்ந்து கொள்ள வேண்டும். நீங்கள் இந்த தமிழ் சமூக மையத்தை கட்டி எழுப்புவதற்கு உங்களுடைய பங்களிப்பை வழங்குவது என்பது ஒரு மிகச்சிறந்த உயர்ந்த வரலாற்று கடமை என்பதை புரிந்து கொண்டு நீங்கள் பங்களிக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு இன்றைய திவ்வியன் குரல் நிகழ்ச்சியை நிறைவு செய்து கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.